சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த இன்னொரு திரைப்படம் Boat. Yogi Babu, M S Bhaskar, Chinni Jayam, Sara ஆகியோர் நடிப்பில் ஜிப்ரான் அவர்களோட இசையில் மாதேஷ் மாணிக்கம் அவர்களோட ஒளிப்பதிவில் சிம்புதேவன் அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் Boat. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த கதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு சுதந்திரத்துக்கு முன்னாடி இரண்டாம் உலகப் போர் ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு கதை தான். கதையாக தான் இந்த படம் அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது மீனவராக போட் வச்சு இருக்கக்கூடிய யோகி பாபு அவர்கள் வந்து தன்னோட தம்பியை மீட்க போகிறார். அதாவது ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டு வச்சிருக்கக்கூடிய தன்னோட தம்பியை மீட்கிறதுக்காக கலெக்டரோட ஒரு சிபாரிசு லெட்டரோட போய் பார்க்க போகிறாரு. அப்படி பார்க்க போய் அந்த போலீஸை மீட் பண்ணிகிட்டு இருக்க அந்த நேரத்தில் திடீர்னு இரண்டாம் உலகப் போர் ஆரம்பிச்சிருச்சு, சென்னையில் வந்து குண்டு ஓட போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி பரவுனோடனே மக்கள் போலீஸ் எல்லாருமே ப பதட்டத்தில் பதறி ஓடுறாங்க. அப்படி ஓடுற அந்த சூழலில் யோகி பாபு அவர்கள் தன்னோட தம்பியை கூட்டுக்கிட்டு தப்பிச்சிடலாம், காவலர்கிட்டேருந்து தப்பிச்சிடலாம், அதே நேரத்தில் குண்டு ஓடுற பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்காகவும் போட்டை எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ளே போகலாம் அப்படின்னு இப்போ தன்னோட போட்டை எடுத்துக்கிட்டு கிளம்புறாரு. அப்படி கிளம்பும்போது பார்த்தா அந்த தெரிச்சு ஓடின மக்களில் சில பேர் வந்து நாங்களும் வாரோம் அப்படின்ட்டு அந்த போட்டில் ஏறிக்கிறாங்க. அப்படி ஏறி போகும்போது பார்த்தா தம்பி மட்டும் மிஸ் ஆகிறாரு. இருந்தாலும் இருக்கிறவங்களை காப்பாற்றுறதுக்காகவும் சில காரணங்களுக்காகவும் போட்டை எடுத்துக்கிட்டு சில பேரோட கடலுக்குள்ளே போகிறாங்க. அப்படி படகுல போன அந்த மக்கள் பத்திரமா திரும்ப கரை சேர்ந்தாங்களா இல்லையா அப்படின்றதான் படத்தோட மீதி கதை. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, படத்தோட கதை அந்த லைன் ஓகே, ஆனால் கதையை இலக்கு வந்து கதையோட இலக்கு கொஞ்சம் அழுத்தமாக பெருசாக இல்லாத ஒரு மைனஸாக பார்க்குறேன். அப்புறம் சுவாரஸ்யத்துக்கு குறைவாக இருக்குமே திரைக்கதை ட்விஸ்ட் பெருசாக இல்லாததும் ஒரு மைனஸாக பார்க்குறேன். அதில் வந்து ஒரு தீவிரவாதி வாரான், மற்ற சுறா வருது அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன ட்விஸ்ட் தான் இருக்குது. பட் அதை தாண்டி இன்னும் பெரிய சுவாரஸ்யமான ட்விஸ்ட் ஏதாவது வச்சு இன்னும் கொஞ்சம் ப்ளே பண்ணி தான் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அதை தாண்டி அந்த படத்தில் வரக்கூடிய காட்சியிலும் காட்சியில் வரக்கூடிய வசனங்கள் வந்து படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன். முரண்பாடான சமுதாய பிரச்சனைகளை பேசுகிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கதாபாத்திரம் கேரக்டராக இருப்பாங்க. அவங்களுக்குள்ள அந்த விவாதங்கள் வந்து அதில் அதோட சேர்ந்து வரக்கூடிய வசனங்கள் வந்து ரொம்ப ரசிக்கக்கூடியதாக இருந்தது. அதை தாண்டி மாதேஷ் மாணிக்கம் அவர்களோட ஒளிப்பதிவு மிக சிறப்பாக இருந்தது. டி சந்தானம் அவர்களோட ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க்கு அந்த காலகட்டத்தில் அந்த பீரியட் காலகட்டத்தில் வரக்கூடிய அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட் செட் ஒர்க்கெலாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வரக்கூடிய விஷுவல் எஃபெக்ட்ஸ், அந்த கடலுக்குள்ளே வரக்கூடிய சுறா, பறவைகள் அண்டு விமானம் பறக்க குண்டு விமானங்கள் பறக்கிற விஷயம், அந்த மாதிரி ஈஸி விஷுவல் எஃபெக்ட்ஸும் ரொம்ப ரசிக்கும்படி நேச்சுரலாக நல்லாவே இருந்தது. இந்த படத்தில் கதை திரைக்கதை வந்து கொஞ்சம் சுவாரஸ்ய குறைவாக இருந்தாலும் அந்த படத்தில் ஒரு வரக்கூடிய வசனங்களுக்காகவும் விஷுவல் மேக்கிங்காகவும் இந்த படத்தை கண்டிப்பாக ஒரு தடவை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.